அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சித்திரை மாதம் ஞாயிற்றுக்கிழமை தினத்தன்று பஞ்சமி தினம். அன்றைய தினத்தன்று தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்பவர்கள் மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டியவை. தேங்காய் தீபம் வந்து வளர்பிறை பஞ்சமி தினத்தன்று ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். தேங்காய் தீபம் எல்லோருமே ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். தேங்காய் தீபம் ஏற்ற முடியவில்லை அப்படி இருந்தால் கூட நீங்கள் அகல் விளக்கு மட்டும் நீங்கள் தீபம் ஏற்றி வைத்தும் வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் நம்மளுடைய விருப்பம்தான், எதுவுமே கட்டாயம் அப்படிங்கிறது கிடையாதுங்க. பஞ்சமி தினத்தன்று varahi அன்னைக்கு உரிய தீபமான அந்த தேங்காய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அல்லது நீங்கள் வந்து அகல் விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். தேங்காய் தீபம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி ஏற்ற வேண்டும் இந்த நாளன்று உங்களுக்கு நல்ல பணம் சேர்வதற்காகவும் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் கொடுப்பதற்காகவும் தீராத பிரச்சனை தீர்வதற்காகவும் தேங்காய் தீபம் வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை என்று சித்திரை பஞ்சமி தினத்தன்று இப்படி ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். இந்த மாதிரி ஏற்றுவது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமை நம்ம எப்படி தீபம் ஏற்றினா மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இந்த மாதிரி வந்து வேலை கிடைப்பவர்கள் பணம் வசியம் ஏற்படுவதற்காகவும் பிரச்சனை தீர்வதற்காகவும் அனைவருமே இந்த மாதிரி தீபம் ஏற்றுங்க. சுவாமிக்கு வந்து மறிக்கொழுந்து கிடைச்சிது அப்படின்னா வைங்க, ரொம்ப நல்லது. மறிக்கொழுந்து பிறகு அதற்கப்புறம் நீங்கள் வந்து சங்கு நீரை ஊதாப்புலாம் வைக்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். உங்களுக்கு கிடைச்சதுன்னா வைங்க, இல்லைன்னா இருக்கட்டும் பரவாயில்ல. கிடைக்கிற பூக்களால் நீங்கள் சுவாமியை வந்து அலங்காரம் பண்ணிக்கலாம். நம்ம வந்து தேங்காய் தீபம் ஏற்றும்போது வாழை இலை அல்லது தாம்பூலத்தட்டு நம்ம எடுத்துக்கணும். அதில் வந்து பச்சரிசி பரப்பிட்டு ஒரு தேங்காவை இரண்டு மூடியாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் தீபம் ஏற்றணும். ஒரு மூடி மட்டும் நம்ம தீபம் ஏற்ற வேண்டாம், இரண்டு மூடியாக நீங்கள் தீபம் ஏற்றுங்க. அதில் வந்து நல்லெண்ணெயும் ஊற்றலாம், தேங்காய் எண்ணெயும் ஊற்றலாம், நெய்யும் ஊற்றலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றுவதும் ரொம்ப சிறப்பு தாங்க. எண்ணெயை ஊற்றிட்டு சிவப்பு திரியால் தீபம் ஏற்றுவதுதான் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஞாயிற்றுக்கிழமை அன்று. சிவப்பு நிற திரி போட்டு நீங்கள் வந்து கிராம்பு போட்டு தீபம் ஏற்றுங்க. கிராம்பு எத்தனை கிராம்பு போட வேண்டும் அப்படின்னா அந்த எண்ணெயில், அதாவது நீங்கள் நல்லெண்ணெயோ நெய்யோ ஊற்றிப்பீங்க பார்த்தீங்களா, அதில் வந்து ரெண்டு முடியில சேர்த்து ஒவ்வொன்றிலையும் ஒன்று ஒன்று போடலாம், அல்லது இரண்டு இரண்டு கூட போடலாங்க, தவறு கிடையாது. மூன்று மூன்று போடலாம், அல்லது ஒரு இதில் மூன்று இன்னொரு இதில் நான்கு, மொத்தம் ஏழு, அந்த மாதிரி கணக்குலையும் போடலாம். அல்லது ஒரு முடியில் ஐந்து இன்னொரு முடியில் நான்கு ஒன்பது, இந்த மாதிரி கணக்குலையும் போடலாம். நீங்கள் வந்து கிராம்பு இத்தனை கிராம்பு தான் போடணும் அப்படிங்கிறது இல்லை. தேங்காய் தீபத்திற்கு நீங்கள் ஒன்று ஒன்று கூட நீங்கள் போட்டு தாராளமாக நீங்கள் தீபம் ஏற்றலாம். கிராம்பு போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுவதனால் உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு ஏற்படும், பிரச்சனைகள் தீரும். அது கடன் பிரச்சனையாக இருக்கலாம் இருந்தாலும் சரி, குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை இருந்தாலும் சரி, மற்றும் கணவன் மனைவிக்குள்ளே வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, அது சரியாக வேண்டும் அப்படி இருந்தாலும் சரி, இந்த கிராம்பு தீபம் ஏற்றுவது அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, இந்த கிராம்பு தீபம் வந்து நமக்கு வந்து ஒரு தெய்வீக ஆற்றலை வந்து அதிகரித்து கொடுக்கும். நம்ம வீட்டில் வந்து தெய்வீக சக்தியை வந்து கொடுக்கும். கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆன்மீகத்தில் மிக முக்கியமானது.
அதனால் நீங்கள் கிராம்பு தீபம் வந்து தாராளமாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். கிராம்பு மாலை கட்டி நீங்கள் சுவாமி படத்திற்கோ அல்லது சிலை வைத்திருக்கிறீங்க அப்படின்னா அதற்கும் போடுங்க. மகாலட்சுமி தாயார் படம் இருந்தால் கூட நம்ம கிராம்பு மாலை போடணும். நமக்கு நல்ல ஒரு பண வசியமும் லக்ஷ்மியோட கடாட்சமும் மற்றும் நமக்கு வீட்டில் வந்து தெய்வீக சக்தியும் அதிகரிக்கும். தேங்காய் தீபம் நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்தாலும் மற்ற தீபம் ஏற்றலாமானால் தாராளமாக ஏற்றலாங்க. நீங்கள் அகவிளக்கு ஏற்றுறீங்க. ஞாயிற்றுக்கிழமை என்று கோதுமை தீபம் ஏற்றலாம், அரச இலை தீபம் ஏற்றலாம், பூவரச இலை தீபம் ஏற்றலாம், செம்பருத்தி இலை தீபம் ஏற்றலாம், மற்றும் நீங்கள் மருதாணி இலை தீபம் கூட ஏற்றலாம், வெற்றிலை தீபம் ஏற்றலாம். உங்களுக்கு எந்த தீபம் ஏற்ற முடியுதோ அந்த தீபம் நீங்கள் ஏற்றிக்கொள்ளலாம். தேங்காய் தீபம் ஏற்றிட்டு மற்ற தீபம் ஏற்றலாம். அல்லது நீங்கள் தேங்காய் தீபம் மட்டும் ஏற்றிட்டு ஒரே ஒரு அகல் விளக்கு நெய் தீபமாக நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது இன்னமும் சிறப்பாக இருக்கும். போதும், உங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் தீபம் ஏற்றி வைத்துக்கோங்க. தேங்காய் தீபம் ஏற்றிய பிறகு அந்த தேங்காயை என்ன செய்ய வேண்டும் இன்னமும் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறீங்க. அதை நான் பலமுறை சொல்லிட்டேன். நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் வந்து தண்ணீரில் கூட போடலாம். ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு பயன்படுற மாதிரி நீங்கள் செய்து கொள்ளலாம். அல்லது பசுமாடுக்கு தானமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செய்துக்கோங்க உங்களால் பயன்படுத்த முடியல அப்படின்னா. அதற்கப்புறம் தேங்காய் எண்ணெய் கூட நம்ம அந்த தேங்காயில் எடுத்துக்கொள்ளலாம். அல்லது ஏதாவது ஒரு பறவைகளுக்கு கூட நம்ம அதை உணவாக நம்ம கொடுத்தால் கூட போதும். அதை வந்து நம்ம வந்து குப்பையில் போட்டு அதை நம்ம வேஸ்ட்டு பண்ணுறதை விட ஏதாவது ஒரு உயிரினத்துக்கோ அல்லது நமக்கோ ஏதாவது பயன்படுற மாதிரி நம்ம செய்து கொள்வது நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு ஆன்மீகத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.